நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேச்சுக்கே வருவோம். பெண்ணுக்கு படுக்க போட்டு நிர்வாணமாக நீ கட்டை விரலை வைத்திருக்கிறாய் என்றால் பெண்ணுக்கு தீட்சை கொடுக்கறதுக்கு ஆணுக்கு எப்படி தீட்சை கொடுப்ப? உன்னுடைய உறுப்பு வேறு, ஆணுடைய உறுப்பு வேறு. ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் தன்னுடைய கால் கட்டை விரலால் தீட்சை கொடுக்க வேண்டியதானடா, நீ ஏன்டா போய் பண்ற? ஜக்கி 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 ஜக்கியை பற்றி இப்பொழுது இப்பொழுதுதான் வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக ஒரு யூடியூபர் ஷியாம் மீரா சிங் என்ற ஒரு யூடியூபர் இந்த விஷயத்தை பெரிய அளவில் வட இந்தியாவில் பெரிய அளவில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பெண் தன்னை பலாத்காரம் செய்து விட்டான் என்று ஒரு இமெயில் அனுப்புறாங்கன்னு வச்சுக்கிடுங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு பெண் என்னை ஒருவன் கெடுத்து விட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு இமெயில் அனுப்புனா அதனுடைய அதற்கு நடவடிக்கை எப்படி இருக்கும்? அதே சமயம் சம்பந்தப்பட்ட அந்த பெண் சட்டை ஜவு ரவுக்கை கிழிந்த நிலையில் தலைவிரி கோலமாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கு நடவடிக்கை எப்படி இருக்கும்? ரெண்டுக்கு வித்தியாசம். இமெயில் வர அவன் இமெயிலை பார்த்துவிட்டு வச்சிருவேன், தலையை சுரிஞ்சுக்கிட்டு போலீஸு வேலையை வேறு ஏதாவது வேலை இருந்தால் பார்ப்பேன். அதையே ஒரு பெண் ரவிக்கை கிழிந்த நிலையில் தலைவிரி கோலமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் தொப்பி எடுத்து முதல்ல மாட்டிடுறா ஜீப்பா அப்படிமான்ல. இதுதான் இங்கே ஜக்கி ஆசிரமத்தில் நடக்குது. விரிவாக பார்க்கலாம். சமீபத்தில் இப்போ ரூஸ்டர் நியூஸில் அண்ணன் இவர் ராகுல் வல்லம்பர் இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கார். ரொம்ப டீட்டெயிலாக அருமையாக பேசியிருக்கார் ரூஸ்டர் நியூஸ். வாய்ப்பு கிடைக்கும் போது பாருங்கள். இந்த ஷியாம் மீரா சிங் இவங்கெல்லாம் கோட் பண்ணதை பற்றி அவர் அருமையாக நிறைய விஷயங்களை எடுத்து வைத்து பேசியிருக்கிறார். நாம் வேறு கோணத்தில் இதை பார்க்க விரும்புகிறோம். இந்த ஜக்கிக்கு என்ன யார் முடிவு கட்டுறது? பூனைக்கு மணி கட்டுறது யார்? ஜக்கி மேலே ஏன் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் பல முறை நாம் பேசிட்டோம், பல யூடியூப் சேனல்களில் பேசிட்டோம். பல தடவை, எத்தனையோ தடவை நக்கீரன் கோபாலை விட மிக அருமையாக இந்த நார்நாக நார் நாராக கிழித்து போட்டது வேறு யாருமே இல்லை. இப்படியெல்லாம் பேசியிருக்கிறோம். இப்பொழுது புதிதாக இந்த என்ன வந்திருக்குதுன்னா, இந்த மீரா சிங் எடுத்து போட்டிருக்குதுல அந்த ஜக்கி வந்து இந்த அங்கங்கே எப்படியெல்லாம் பாலியல் தொல்லை நடக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு. பெண்ணை நிர்வாண கோலத்தில் கட்டை விரலால் டச் பண்ணி, நல்லா கேட்டுக்கிறோன்னு இதை, பெண்ணை நிர்வாண கோலத்தில் அவளுடைய அவன் அப்படியே படுக்க போட்டு, அப்படியே பெண்ணை படுக்க போட்டு அந்த பெண் குழந்தை, அதாவது பத்து வயசு, பதினஞ்சு வயது, பதினாறு வயது, பதினேழு வயது, பதினெட்டு வயது, இதுக்குள்ள பத்து வயதுல இருந்த இந்த குழந்தைகளுக்கு இரண்டு கால்களுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த பெண்ணினுடைய உயிர் நிலையிலே இவன் இந்த கால் பெருவிரலை வைத்து தீட்சை கொடுக்குறான். கால் பெருவிரலால் என்ன செய்யறான்? செக்ஸுவல் டார்ச்சர் தானே இது. சரி, இவனுடைய பேச்சுக்கே வருவோம், ஜக்கி வாசுதேவுடைய பேச்சுக்கே வருவோம். பெண்ணுக்கு படுக்க போட்டு நிர்வாணமாக நீ கட்டை விரலை வைத்திருக்கிறாய் என்றால் பெண்ணுக்கு தீட்சை கொடுக்கறதுக்கு ஆணுக்கு எப்படி தீட்சை கொடுப்ப? ஏன்டா அறிவு கெட்டவனே ஜக்கி, ஆணுக்கு ஏன்டா நீ தீட்சை கொடுக்கல? ஆம்பளை பிள்ளைகளுக்கு எப்படி தீட்சை கொடுக்குற? பெண்ணுக்கு பெண்ணுடைய உறுப்பு வேறு, ஆணுடைய உறுப்பு வேறு. சரி, பெண்ணுக்கு உன்னுடைய ஃபாலோவியர் நிறைய பேர் இருக்காங்கல்ல, உன் அளவுக்கு படித்தவங்க, தியானம் தெரிஞ்சவங்க, உன்னுடைய சீடர்கள் இருக்காங்கல்ல, பெண் சீடர்கள் இருக்காங்கல்ல, இந்த பார்வதி வரதராஜன் ஒரு புறம்போக்கு இருக்கல்ல, அப்புறம் மா பிரஜுக்தாங்கிற ஒரு புறம்போக்கு இருக்கல்ல, அவெல்லாம் சீடர்கள் தானே. ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் தன்னுடைய கால் கட்டை விரலால் தீட்சை கொடுக்க வேண்டியதானடா, நீ ஏன்டா போய் பண்ற? அப்ப நீ யார்? நீ நாம் எடுத்து வைக்கின்ற வாதமே இதுல ஒரு முக்கியமான வாதம். பெண்ணுக்கு இவன் ஏன் கொடுக்குறான்? இவனுக்கிட்ட இருக்கிற மாதாஜி நீ அப்போ நீ சரியா கற்றுக் கொடுக்கல எல்லாருக்கும். நீ பெண்களை சீடரா சீடர் சீடர்களா வச்சிருக்கையில அந்த பெண் சீடர்களை ஒருத்தரை தேர்ந்தெடுத்து, அம்மா அந்த இந்த பத்து வயசு குழந்தைகளுக்கெல்லாம் அவங்களுடைய உயிர் நிலையில கொண்டு போய் உங்க கட்டவரலை வச்சு நீங்க தீட்சை கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பு. நீ ஏன்டா போற? உன் கட்டவர் அப்போ உனக்கு தேவைப்படுது. இவன் வந்து இந்த தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து இது ஒரு கஞ்சா மூலம் போதை மருந்துகள் மூலம் நரம்புகளை தூண்ட வைத்து இன்ப லாகிரியை அடைகின்ற ஒரு விஷயம் அது. அதே மாதிரி இவன் தன்னுடைய பயிற்சியின் மூலம் தன்னுடைய நரம்புகளை தூண்டிவிட்டு இவன் அந்த இன்ப போதையில இவனுடைய உணர்வுகள் எல்லாமே கால் கட்டை விரலுக்கு கொண்டுகிட்டு வந்துட்டான். கால் கட்டை விரல் மூலமாக பெண்ணின் உயிர்நிலையில் வைத்து இவன் இவன் இன்னொரு போதையை அனுபவிக்கிறாங்க இந்த கரட்டு பையன். இதுதாங்க நடக்குது. இவன் கால் கட்டை விரலில் தன்னுடைய உணர்ச்சிகளை தேக்கி வைத்து, இப்போ வந்து கராத்தே இருக்குது, கராத்தையில் என்ன பண்றாங்க, இந்த கை இதில் வந்து தன்னுடைய சக்தி முழுவதும் எடுத்து வந்து அடிப்பாங்க. அதுக்கு பயிற்சி.
தலையால் அடிப்பான், செங்கக்கல்ல உடைப்பான், அதுக்கு பயிற்சி. கையால் ஓட உடைப்பான், அதுக்கு பயிற்சி. அதே மாதிரி இவன் தன்னுடைய உணர்வுகளை கொண்டு போய் கால் கட்டை விரலில் வச்சு, பாதத்தில் நிறைய உணர்வு இருக்குது தெரியுமா, கால் கட்டை விரல் மூலமாக இவன் வந்து பெண்ணுடைய பிறப்புறுப்பில் இவன் வைத்து இவன் போதை அடைகிறான். இவன் தான் போதை, இவன் இந்த மாதிரி போதைக்கு அடிமை ஆயிட்டான். இந்த போதை இவனுக்கு வேணும். இந்த போதையை தன் கால் கட்டை விரல் மூலமாக எடுத்துக்கொள்ளுகின்ற போதைக்கு இவன் அடிமை ஆயிட்டாங்க. இவனை விசாரிச்சா கரெக்டாக இருக்கும். இன்னும் சில விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்க போனோம்னா நம்ம இவ்வளவு கோபமாக பேசுவோம். பார்வதி வரதராஜன்கிறவங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மா பிரதீப்சாங்கிற அந்த அந்த சொரிநாயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. ஏற்கனவே அவனுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு வெண்ணி தண்ணி காய வச்சு முதுகு தேய்ச்சி விட்டவளுக்கு தானே. அதாவது வேறு விதமாக சொல்கிறேன் நான், முதுகு தேய்ச்சி விட்டவளுக வெண்ணி தண்ணி காய வச்சு வெண்ணி தண்ணியில் இவனை குளிப்பாட்டி முதுகு தேய்ச்சி விட்டவள்கள்னா நண்பர்கள் புரிஞ்சுக்கிறோணும். இதை விட பச்சையை சொல்ல முடியாது. அது போக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டாக்டர் வந்து ஹராஸ் பண்ண கம்ப்ளைண்ட் இருக்குது ஈசா யோகாவில், அதை விடுங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாமினி ராகினிங்கிற ஒரு பெண் அங்கே டீச்சராக இருந்தவங்க அமெரிக்காவில் இருக்காங்க. இவங்க இப்போ இவங்களுடைய குழந்தையை இங்கே ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுருக்காங்க பள்ளியில். இவங்களுடைய குழந்தைக்கு செக்ஸுவல் டார்ச்சர்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இமெயிலில் கம்ப்ளைண்ட் இமெயிலில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு இவர் இமெயிலில் பதில் போட்டார். இப்படி தான் நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில், அங்கே வர்றேன். இமெயில் கம்ப்ளைண்ட் லட்சணம் இதுதான். இமெயிலில் கம்ப்ளைண்ட், இவர் இமெயிலில் பதில், இமெயிலில் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட், இமெயிலில் பதில், அவ்வளோதான். இமெயிலே இவங்க மெயில் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். சரி, இப்போ நாம் வந்து இவ்வளவு வேகமாக கோபமாக பேசுகிறோமே, இவனால் இவனுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன யார் யார் கொடுக்க முடியும்? யார் கொடுக்கலாம் ட்ரீட்மெண்ட் தெரியுமா? சின்ன சாதாரண ட்ரீட்மெண்ட், ஒன்றும் இல்லை. அன்றாடம் கூலி வேலை பார்க்குறாங்கல்ல, களை எடுக்கிறாங்கல்ல, கருதறுக்க போகிறாங்கல்ல, இந்த பெண்கள் ஒரு ஒருத்தியோ இரண்டு பேரோ ஒன்று ரெண்டு பேர் போய் விளக்கமாத்தால இவனை ரெண்டு நாலு அப்பு அப்பி முக்கி வாளிக்கில அதுக்குள்ள முக்கி எடுத்து நாலு அடி அடிச்சா சுற்றி பத்திரிகையாளர்கள் யூடியூபர்கள் இருக்கையில் இவனை அடித்து பிரித்து விட்டா இது உலகம் முழுவதும் போனால் அதோட இவன் கதை முடிஞ்சுது. சாமி ஒன்றுமே பண்ண முடியல, இல்லை கடவுள் கா செருப்பு விளக்கமா தட்டி வாங்கிட்டார்ல. மோடி என்ன பண்ணுவார்? தூக்குல போடுவாரா? முர்மு என்ன பண்ணுவாங்க? தூக்குல போட்டுருவாங்களோ? இவங்களை எந்த செக்ஷனில் போடுவீங்க? சாதாரண செக்ஷன், இதெல்லாம் சாதாரண செக்ஷன். ஸ்டேஷன் பெயிலே வெளியே வந்துடலாம்.
அடித்தால் இந்த அடி யாருக்கு தெரியுமா அவமானம்? எந்தெந்த பிரபலங்கள் பெரிய மனிதர்கள் என்று உலா வருகிறார்களோ அவர்களுக்கு விழுந்த அடியாகத்தான் கருதப்படும். அவன்களுக்கு விழுந்த அடி இந்த அடி அப்படித்தான் கருதப்படும். அவங்க தான் அசிங்கப்பட்டு போவாங்க. ஆனால் நம்ம கேட்குறோம், ஏழைங்க எப்படி அடிக்க போவாங்க? ஜக்கியால் ஏழைங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை. ஜக்கியால் ஏழை எளியவர்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை இருந்தாவில் அவன் அடிக்க போவான். ஜக்கி தண்டிப்பதெல்லாம் பெரிய பணக்காரனை, நல்லா பார்த்துக்கிறங்க. ஜக்கி பணக்காரர்களைத்தான் தண்டிக்கிறார். ஏழை எளியவர்கிட்ட அவனுக்கு என்ன வேலை ஜக்கிக்கு? இருந்தாலும் நாம் ஏன் அவனை டச் பண்ணுறோம்னா, அவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரன், சங்கி பையன், சங்கிகளுக்கு ஜால்ரா போடுறான், ஜங்கிகளோட அவன் ஐக்கியமாகிட்டான், அதனால் அவனை எதிர்க்கிறோம். ஆனால் இன்னொரு விஷயம், இந்த ஜக்கி எப்படி பணக்காரர்களை வளைக்கிறான் தெரியுமா? அவனுங்களுக்கு வேணுயா இந்த இமெயில் அனுப்பியிருக்கான்ல இந்த யாமினி யாழினி ராகினி யாமினி ராகினி, இவங்கெல்லாம் என்ன தெரியுமா, அமெரிக்காவில் போய் இருப்பாங்க, அமெரிக்க நாகரிகத்தில் நல்லா கொளுத்த பணம் சம்பாதிப்பார்கள். ஆனால் தங்களுடைய பிள்ளைகள் தங்களை தங்கள் சொல்லை கேட்டுக்கொள்ள வேண்டும், தங்கள் சொல்லை கேட்டு வாழ வேண்டும், தாங்கள் வழிகாட்டியபடி நடக்க வேண்டும்னு விரும்புவாங்க. அது இந்த நாகரிக காலத்தில் முடியாத விஷயம். அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ஜக்கி அங்கே போகிறான். குழந்தைங்களுக்கு நான் தியானம் கற்றுக் கொடுக்குறோம், யோகா யோகா தியானம் கற்றுக் கொடுத்து அவங்க மனசை அலைபாய விடாமல் கரெக்டாக அவங்கள உருவாக்கி உங்கள்கிட்ட ஒப்படைங்க. அப்புறம் உங்கள் உங்கள் சொல்லத்தான் அவங்க கேட்பாங்க, வரம்பு மீறி போக மாட்டாங்க, நமக்கு பண்பாட்டில் அவங்க இருப்பாங்கன்னு கேரண்டி கொடுத்து தாங்க இவன் இப்படி வளர்க்கிறான். இதற்கு ஜக்கிக்கு பணம் கொடுக்கின்ற, ஜக்கியை ஏற்றுக்கொள்ளுகின்ற ரெண்டு மூணு கம்யூனிட்டி கம்யூனிட்டி இருக்குது. உயர்ந்த ஜாதி என்று முத்திரை குத்தப்பட்ட ஒரு சில கம்யூனிட்டி இருக்குது. கோயம்புத்தூரில் பெருவாரியாக இருக்கின்ற அந்த கம்யூனிட்டி, இந்த இமெயில் அனுப்பின அவால் கம்யூனிட்டி, இவங்களுக்கெல்லாம் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய பண்பாட்டிற்குள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்ற ஆசை. அந்த அம்மா தன்னுடைய மகனுக்கு, இந்த மெயில் அனுப்பின அம்மா தன்னுடைய மகனுக்கு ஒரு ஏழை, ஒரு நாத்து நடுற களை எடுக்கிற ஒரு பெண்ணுடைய மகளை கல் திருமணம் செய்து வைத்தால் இப்போ விளக்கமா தூக்கட்டையை தூக்கிட்டு போய் அடிப்பா சம்மந்தியில். நீங்கள் இறங்கி வர மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, இந்த நாட்டில் ஒரு ரெண்டு மூன்று ஜாதி பேர் குறிப்பிடுவதற்காக மன்னிக்கவும், நீங்கள் மாறலை, மாறுங்க. முதலியார்கள்லேருந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள்லேருந்து செட்டியார்கள், பிராமணர்கள், இந்த ஜாதிக்கு மட்டுமான ஸ்கூல் நீங்கள் ஆரம்பிங்க, ஃபுல்லாயிரும், இடம் கிடைக்காது. வேற வழி இல்லாமல் எல்லாரோடையும் அவங்க படிக்க வைக்கிறாங்க பிள்ளைங்களை.
அதாவது ஜாதியில் பணக்காரர்களாக இருக்கிறவர்கள் தான் நான் குறிப்பிடுறேன். ஏழை பிராமணனை குறிப்பிடலை, ஏழை செட்டியாரை குறிப்பிடலை, ஏழை குங்கு வெள்ளாள கவுண்டர்களை குறி குறிப்பிடவில்லை, ஏழை முதலியார்களை குறி குறிப்பிடவில்லை, ஏழை பிள்ளைமார்களை குறிப்பிடலை. அவங்கெல்லாம் சோசியலிசமாக எல்லாரோடும் ஏற்றுக்கொண்டு உழைக்கும் வர்க்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். இதில் பணம், இந்த கம்யூனிட்டியில் பணம் படைத்தவர்கள் தங்களுடைய குழந்தைகள் யாரோடையும் சேரக்கூடாது, தங்களுடைய ஜாதிக்குள்ளே தங்களுடைய சொந்தத்துக்குள்ளே இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை விரும்புகிறார்கள். இந்த இந்த பண்பாட்டை விரும்புவதால் ஜக்கி இவர் இவர்களைப் போல ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் போதும் ஜக்கிக்கு. பல்லாயிரம் கோடி அவன் குமிச்சிட்டான். அது போக நாம் சொன்னதுதான், மறுபடியும் குறிப்பிட்டு சொல்லுகிறேன். ஜக்கி இந்த ஒரே கேள்விக்கு ஜக்கி பதில் சொல்லிட்டான்னா அவன் கொடுக்குற எந்த தண்டனைக்கு வேண்டுமானாலும் நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். எந்த தண்டனை வேணாலும் எனக்கு கொடுக்கட்டும். நீ பெண்ணுக்கு மட்டும் ஏன் தீட்சை கொடுக்குற? பெண்ணை நிர்வாணமாக்கி பெண் குழந்தைகளில் உன்னுடைய பாதத்தை வைத்து நீ தீட்சை கொடுக்கிறாய், ஏன் அதற்கான பெண் சீடர்களை அனுப்பவில்லை? நீ பெண்ணுக்கு மட்டும் தீட்சை கொடுக்குறியே, ஆணுக்கு எப்படி தீட்சை கொடுப்ப? ஆம்பளை பிள்ளைகளுக்கு ஆம்பளை பிள்ளைங்களுக்கு எப்படி தீட்சை கொடுப்ப? அவனுடைய பிறப்புறுப்பு வேற, அங்கே எப்படிடா கொடுப்ப நீ? இங்கே தாண்டா நீ மாட்டிக்கிட்ட. இந்த கேள்விக்கு மட்டும் ஜக்கியால பதில் சொல்லவே முடியாது, ஜக்கியால பதில் சொல்லவே முடியாது. இதுல தான் சூட்சுமம் இருக்கு. இவன் இந்த தன்னுடைய உணர்ச்சியை, தன்னுடைய உணர்வுகளை பாதத்தின் உள்ளங்காலில் கட்டுப்படுத்தக்கூடிய யோக நிலைக்கு வந்துட்டான். இவனுக்கு இந்த இந்த போதைக்கு இவன் அடிமையாகிட்டான். இவனை அரெஸ்ட் பண்ணி நாலு மிதி மிதிச்சு விளக்கமாத்துக்கிட்ட அடித்து இவனை கேட்டால் கண்டிப்பாக நிச்சயம் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டுருவான், அடி தாங்க மாட்டான். ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.